ஆங்கில புத்தாண்டையொட்டி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், பக்தர்களுடைய கூட்டம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு காணப்பட்டிருக்கு? பக்தர்கள் வசதிக்காக என்னென்ன ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகம் செஞ்சிருக்கு?
ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தற்பொழுது ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆண்டும் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இதுபோன்று பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு கூடுதலாக மார்கழி மாதத்தை ஒட்டி வருகின்ற இந்த காரணத்தினால் ஐயப்ப பக்தர்களும் அதிக அளவில் இந்த கூட்டத்தில் சேர்ந்திருப்பதால் அதிக அளவில் பக்தர்கள் வந்திருக்கிறார்கள். மீனாட்சி அம்மன் கோவில் உட்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் நீண்ட வரிசையில் இன்று அதிகாலை முதலே பக்தர்கள் வந்திருந்தார்கள். தொடர்ந்து அவர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இன்று அதிகாலை 4 மணி முதலாகவே பக்தர்கள் தரிசனம் செய்யப்பட்டு வருகிறது. ஆங்கில புத்தாண்டு முன்னிட்டு விடுமுறை தினமாக இருப்பதால் மதுரை மட்டுமல்ல தென் மாவட்டத்தில் கோயில் சாமி தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கிறார்கள். மேலும் புத்தாண்டை முன்னிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு மீனாட்சி அம்மனுக்கு சிறப்பாக பட்டு சேலைகள் சாத்தி தரிசனம் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று கோவில் இருக்கக்கூடிய மற்ற சிவன் மற்றும் மற்ற சுவாமிகளுக்கும் இதே போன்று கூடுதலான அலங்காரங்களும் மாலை அலங்காரங்களும் செய்யப்பட்டு அவர் அந்த தரிசனத்தையும் தற்போது பக்தர்கள் செய்து வருகிறார்கள். இன்று வழக்கம் போல 12 மணி அளவு தொடர்ந்து இந்த தரிசனம் செய்வதற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். கிழக்கு வாசல் வழியாக அதிக அளவில் பக்தர்கள் உள்ளே சென்று வருகிறார்கள். அதே போன்று உள்ளே வரக்கூடிய பக்தர்கள் முழுமையான ஒரு சோதனை செய்த பின்புதான் உள்ளே அனுமதிக்கிறார்கள். கோயில் முழுவதுமாக பல இடங்களில் பூக்களினால் அந்த கோலங்கள் வளையப்பட்டு மீனாட்சி அம்மன் கோயில் முழுவதுமாக ஒரு புத்துணர்ச்சியுடன் காணப்படுகிறது. வருகின்ற பக்தர்கள் எந்தவித சிரமமும் இல்லாமல் பார்த்து செல்வதற்காக உள்ளே கூடுதலாக நீண்ட வரிசைகள் வருவதற்காக தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று குடிநீர் வசதிகளும் செய்யப்பட்டு மீனாட்சி அம்மன் கோயில் நிர்வாகம் தொடர்ந்து பல்வேறு வசதிகளும் பக்தர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.